விஜய் தொலைக்காட்சி ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் siragadikka aasai serial. இந்த சீரியலானது ஒவ்வொரு நாளும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. டிஆர்பியிலும் இடம் பிடித்திருக்கிறது. இந்த சீரியலில் பிரபல இயக்குனரும் நடிகருமான சுந்தரராஜன் முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார். மேலும் கதாநாயகன் முத்து கதாபாத்திரத்தில் வெற்றி வசந்த் என்பவரும், ஹீரோயின் மீனா கதாபாத்திரத்தில் கோமதி பிரியா என்பவரும் நடித்து வருகிறார்கள். இதில் குறிப்பாக மீனா, ரோகிணி, ஸ்ருதி, விஜயா ஆகிய 4 கேரக்டர்கள் தான் இந்த சீரியலுக்கு 4 தூண்கள் போல இருக்கிறது என்பதை அனைவரும் அறிந்த விஷயம். இந்த நிலையில் இதில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகைகளுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவ்வப்பொழுது தங்களுடைய உண்மையான குடும்பத்தின் புகைப்படங்களை பதிவு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது ரோகிணி கேரக்டரில் நடித்து வரும் சல்மா அருண் தன்னுடைய குடும்ப புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இவர் இந்த சீரியல் மூலமாகத்தான் பிரபலமானார். ரோகிணி கேரக்டரில் நடித்து வரும் நடிகை சல்மாவின் கணவர் அருண் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இவர்களுடைய திருமணமும் நடந்தது. இந்த தம்பதிக்கு ஆரவ் என்ற மகன் இருக்கிறார். சிறகடிக்கும் ஆசை சீரியலில் ரோகிணி கேரக்டர் இருக்கும் மகன் போலவே இவருடைய உண்மையான மகனும் இருப்பதாக பலரும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.